அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைய உலகின் முக்கியமான பல்வேறு செய்திகளை இந்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். பட் அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம செய்திகளை பார்க்க ஆரம்பிப்போம். முதல் செய்தியாக நம்ம பார்க்க போகிறது இந்தியா அமெரிக்கா தொடர்பானது தாங்க. அதாவது அமெரிக்காவோட அதிபர் டொனால்டு ட்ரம்ப்பு இந்தியாவை குறைத்து மதிப்பிட்டு விட்டாருங்க. அதாவது இந்தியாவை சீண்டலாம், இந்தியாவிற்கு நெருக்கடி கொடுத்து அந்த நாட்டிற்கு கச்சா எண்ணெய் தட்டுப்பாடை ஏற்படுத்தலாம் அப்படின்னு நினைத்தார். அது நடக்கவில்லை என்று அமெரிக்க பத்திரிகையாளர் ரிக் சான்செஸ் விமர்சிச்சிருக்காரு. ANI செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் அமெரிக்கா இந்தியாவை ஒரு பள்ளி குழந்தையை போல நடத்தக்கூடாது, இந்தியா பெரிய பையன், பள்ளி குழந்தை அல்ல. ட்ரம்ப் இந்தியாவை சிறிய நாடு அச்சுறுத்தி விடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டாரு. அவர் தவறாக நினைத்துட்டாரு. அவர் நினைத்தது நடக்கலை. அமெரிக்கா இந்தியாவை அணுகும் விதம் தவறானது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இந்தியா யாரிடம் எண்ணெய் வாங்கும் என்று நினைக்கிறதோ அவர்களிடம் எண்ணெய் வாங்கும். எண்ணெய் சப்ளையர்களை தேர்ந்தெடுப்பதில் இந்தியா தனது சுயாட்சியை உறுதிப்படுத்தியுள்ளது, அதை மாற்ற முடியாது. இந்தியாவை அவமதிக்கலாம் என்று ட்ரம்ப் நினைத்தார், அதற்கு அனுமதிக்க முடியாது. இந்தியா போன்ற ஒரு நாட்டை அதன் வரலாறு, வளங்கள் மற்றும் திறன்களுடன் கவனமாக நடத்த வேண்டும். சின்ன பையன் போல நடத்தக்கூடாது. ரஷ்யா எண்ணெயை வாங்குவதற்காக இந்தியாவை மட்டும் ட்ரம்ப் விமர்சிப்பது, ஆனால் இதே போன்று பரிவர்த்தனைக்காக சீனா மற்றும் ஐரோப்பாவை தடை செய்யாதது தவறான நடவடிக்கை. ட்ரம்ப் யாரை ஏன் எப்போது அவர் தடை செய்கிறார் என்பதற்கு எந்த ஒரு குறிப்பிட்ட காரணமும் இல்லை. அது நல்லதல்ல. நீங்கள் எடுக்கும் முடிவுகளில் ஒருவித ஸ்திரத்தன்மையும் நிலைத்தன்மையும் இருக்க வேண்டும். ரஷ்யாவின் மிகப்பெரிய எண்ணெய் வாடிக்கையாளராக சீனாவுக்கு எதிராக வலுவான நடவடிக்கைகளை அவர் எடுக்க தவறிட்டார் என்றெல்லாம் குறிப்பிட்டு சொல்லியிருக்காருங்க. அமெரிக்காவின் அழுத்தங்களுக்கு இந்தியா அடிபணியவில்லை. அமெரிக்காவின் வரி அழுத்தங்களை இந்தியா ஏற்றுக்கொள்ளாமல் பேச்சுவார்த்தையில் இருந்து இந்தியா வெளியேறிவிட்டது என்று இந்திய நிதித்துறை முன்னாள் செயலாளர் சுபாஷ் கார்க் அவர் தெரிவிச்சிருக்காருங்க. ட்ரம்ப் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 50% கூடுதல் வரி விதிக்கும் நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டார். இந்த உத்தரவில் ரஷ்ய எண்ணெயை இந்தியா நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இறக்குமதி செய்வது அமெரிக்காவிற்கு அசாதாரணமான மற்றும் மோசமான அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. தேசிய பாதுகாப்பு, வெளியுறவு கொள்கை கவலைகள் மற்றும் பிற வர்த்தக சட்டங்களை மேற்கோள் காட்டி அவர் இந்தியாவிற்கு எதிராக அபராதம் விதித்தார். இந்த நிலையில்தான் இந்திய நிதித்துறை முன்னாள் செயலாளர் சுபாஷ் கர்க் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்தியாவை தொடர்ந்து விமர்சிப்பதை அரசியல் நாடகம், பொருளாதார யதார்த்தம் அல்ல அப்படின்ற மாதிரி கூறியிருக்காருங்க. அதில் ரஷ்ய எண்ணெயை இந்தியா அதிக விலைக்கு வாங்குகிறது என்று ட்ரம்ப் குற்றம் சாட்டி வந்துகிட்டு இருக்காரு. ஆனால் ரஷ்யா மூலம் இந்தியா பெரிதாக பலனடையவில்லை. ரஷ்யா கச்சா எண்ணெய் மூலம் இந்தியாவுக்கு கிடைக்கும் உண்மையான சேமிப்பு ஆண்டுக்கு $2.5 பில்லியன் மட்டுமே, $25 பில்லியன் அல்ல என்பதையும் இந்த அறிக்கை வெளிப்படுத்துகிறது. இந்தியாவை சீண்டும் விதமாக ட்ரம்ப் தீவிரமாக செயல்படுத்துகிறார். ரஷ்யா எண்ணெய் மூலம் நாம் பெரிதாக பலனடையவில்லை. ஆனால் ட்ரம்ப் இதை இந்தியாவை தண்டிக்கும் ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறார். ரஷ்யன் கச்சா எண்ணெயில் கப்பல் போக்குவரத்து, காப்பீடு மற்றும் கலப்பு செலவுகள் அனைத்தையும் கணக்கில் எடுத்துக்கொண்டால் இந்தியாவிற்கு ஒரு பிப்பாய்க்கு வெறும் $3 to $4 மட்டுமே தள்ளுபடி கிடைக்கிறது. ட்ரம்ப் இதை ஒரு அரசியல் கருவியாக பயன்படுத்த விரும்பினால் அவர் எந்த புள்ளி விவரத்தையும் எடுக்கலாம். உண்மை என்னவென்றால் இந்தியா ரஷ்ய எண்ணெயை உலகளாவிய விலை கட்டுப்பாட்டு கட்டமைப்புக்குள் வாங்குகிறது. எந்த சர்வதேச ஒப்பந்தமும் மீறப்படவில்லை. இதனால்தான் அமெரிக்காவின் அழுத்தங்களுக்கு இந்தியா அடிபணியவில்லை. அமெரிக்காவின் வரி அழுத்தங்களை இந்தியா ஏற்றுக்கொள்ளாமல் பேச்சுவார்த்தையில் இருந்து இந்தியா வெளியேறிவிட்டது என்று இந்திய நிதித்துறை முன்னாள் செயலாளர் சுபாஷ் கர்க் அவர் தெரிவிச்சிருக்காரு நண்பர்களே. ஆக மொத்தத்தில் என்ன தெரிய வருது அப்படின்றத பார்த்தோம்னா, இந்தியா ஒருபுறம் ரஷ்யாவிடம் அதிக கச்சா எண்ணெய் வாங்குவது, தொடர்ச்சியாக உறவுகளை வலுப்படுத்துவது எல்லாமே ஒரு மெயினான காரணமாக பார்க்கப்பட்டாலும், அமெரிக்காவிற்கு கண்ணை உறுத்துவதாக பார்க்கப்பட்டாலும், இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய இன்னும் மெயினான காரணம் என்ன அப்படின்றத பார்த்தோம்னா, ரஷ்யாவை காட்டிலும் நம்மக்கிட்ட இந்த அளவிற்கு உறவை இந்தியா வளர்க்கலையே, இதில் பாதி அளவு கூட நம்மக்கிட்ட வர்த்தகத்தை இந்தியா பண்ண மாட்டேங்குதே அப்படின்ற ஒரு காண்டு தான் இப்போதைய வெளிப்பாடாக இந்த வரியின் மூலமாக நமக்கு தெரியுது. மெயினாக கூடுதலாக இந்த வரிகள்லாம் வச்சு பார்க்கும்போது தெரிய வருது என்னென்னா, நீ என்கிட்ட இதற்கு மேலே நீ வாங்கிட்டு இருக்க வர்த்தகத்தை நிறுத்தினாலும் கூட பரவாயில்ல, ஆனால் உன்னையும் ரஷ்யாவை நான் பிரிச்சே ஆவேன் அப்படின்ற மாதிரி தான் இந்தியாவை நோக்கி அமெரிக்கா விதித்து வந்துக்கிட்டு இருக்க வரியெல்லாம் பார்க்கும்போது தெரியுது. அதே சமயம் இதை தொடர்ந்து சில நடவடிக்கைகள், சில விஷயங்கள்லாம் பேசி வந்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது தெரிய வருது நண்பர்களே.
அடுத்த செய்தியாக, இந்தியா தற்போது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு ஒப்பந்தத்தை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதுங்க. இதன் மதிப்பு ரூபாய் 1 லட்சம் கோடி. ஆம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள், ரூபாய் 1 லட்சம் கோடி தான் நண்பர்களே. இது இந்தியாவின் கடல் கடந்து பாதுகாப்பு திறனை பலப்படுத்தும் வகையில் நீர்மூழ்கி கப்பல்கள் தொடர்பான இரண்டு முக்கியமான ஒப்பந்தங்கள் உள்ளடக்கியது. இந்த ஒப்பந்தங்கள் பாதுகாப்பு அமைச்சகம் மற்றும் மத்திய அமைச்சரவை பாதுகாப்பு குழு மூலமாக விரைவில் ஒப்புதல் பெறும் நிலையில் இருக்குங்க. இவை மெயின் போட்டில் ஷிப் அல்லது ஸ்டெல்த் சப்மெரியன் வகை சேர்ந்தவை அல்ல. ஆனால் இந்தியாவின் முழு நீர்மூழ்கி ஆற்றலை மேம்படுத்தும் வகையில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இப்போது ஒவ்வொன்றாக பார்ப்போங்க. முதல் ஒப்பந்தமாக இந்த ஒப்பந்தத்தின் கீழ் 3 புதிய நீர்மூழ்கி கப்பல் உருவாக்கப்பட உள்ளன. இவை மசகான் டாக்யார்டு லிமிடெட் என்ற மும்பை நிறுவனமும் பிரான்ஸ் நாட்டின் நாவல் குழுமமும் இணைந்து உருவாக்கியுள்ளன. இந்த ஒப்பந்தத்தின் மதிப்பு 36,000 கோடி ரூபாய்ங்க. இவை ப்ராஜெக்ட் 75 என்ற திட்டத்தின் தொடர்ச்சியாக உருவாக்கப்பட உள்ளன. இந்த கப்பல்கள் ஸ்கார்பின் வகை நீர்மூழ்கிகள் ஆகும். இவை டீசல் எலக்ட்ரிக் முறையில் இயங்கும், அதாவது அணுசக்தி இல்லாதவை. இந்த ஒப்பந்தம் 2026ஆம் ஆண்டு நடுப்பகுதிக்குள் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாவது ஒப்பந்தம் இது ப்ராஜெக்ட் 75 இந்தியா என்ற புதிய திட்டத்தின் கீழ் நடைபெற உள்ளது. இதில் 6 நீர்மூழ்கி கப்பல்கள் உருவாக்கப்பட உள்ளன. இந்த ஒப்பந்தத்தில் ஜெர்மனியின் தைசன் குரூப் மெரின் சிஸ்டம் என்ற நிறுவனம் பங்கேற்கிறது. இந்த ஒப்பந்தத்தின் மதிப்பு 65,000 கோடி ரூபாய். இந்த கப்பல்களும் டீசல் எலக்ட்ரிக் முறையில் இயங்கும். இந்த ஒப்பந்தமும் 2026ஆம் ஆண்டு நடுப்பகுதிக்குள் கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. மொத்தமாக பார்க்கும்போது இந்த இரண்டு ஒப்பந்தங்களின் மொத்த மதிப்பு 1 லட்சம் கோடி ரூபாய்ங்க. இந்த ஒப்பந்தம் மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் நடைபெற உள்ளதால் உள்நாட்டு தொழில்நுட்ப வளர்ச்சி, வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு துறையின் தன்னிறைவு ஆகியவற்றுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றமாகும் நண்பர்களே. இந்த ஒப்பந்தங்கள் இந்தியாவின் கடல் கடந்த பாதுகாப்பு ஆற்றலை பலப்படுத்தும் வகையில் மிக முக்கியமானவைங்க. சீனாவின் கடல் ஆற்றலின் வளர்ச்சி மற்றும் இந்தியாவின் பாதுகாப்பு தேவைகள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இந்த ஒப்பந்தங்கள் இந்தியாவின் எதிர்கால பாதுகாப்பு நிலையை உறுதிப்படுத்தும் நண்பர்களே. சரி, அவ்வளவுதான் நண்பர்களே, இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்து வரவேற்கப்படுகின்றது. இது போன்ற செய்திகளை நீங்கள் தினமும் தொடர்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு புது வீடியோவில் நான் உங்ககிட்ட வந்து பேசுகிறேன். நன்றி நண்பர்களே. ஜெய்ஹிந்த்.